என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஆடிய பாதமே அம்பலவாணனே, ஆடிய பாதமே அம்பலவாணனே, என்று உன்னை காண்பேனோ எப்போது காண்பேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவடி, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவடி, என்று கிடைக்குமோ எப்போ கிடைக்குமோ, என்று கிடைக்குமோ எப்போ கிடைக்குமோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஆடிய பாதமே அம்பலவாணனே என்றுன்னை காண்பேனோ எப்போது காண்பேனோ. அற்ப சுக வாழ்வில் ஆனந்தம் கொண்டலைந்தே, அற்ப சுக வாழ்வில் ஆனந்தம் கொண்டலைந்தேன், பொற்பதத்தை காணேன் பொன்னம்பலத்தவா, பொற்பதத்தை காணேன் பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. சிற்சபேசமூர்த்தி சிவசிதம்பரம் நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. எல்லாமல்ல ஆடவல்லானுடைய பேரருளையும் ஆரூர் தியாகேசனுடைய பேரருளையும் சிவனுடைய பேரருள் சாட்சாத் சிவனுடைய பேரருளை எல்லோரும் பெற்று வாழ்க்கையில் வளங்கள் பல பெற்று நோய் நொடி இல்லாமல் திடகாத்திரமாக என்றென்றும் வாழ பிரார்த்தித்துக் கொள்ளும் உங்கள் அன்பன் Ramaswamy Kumbakonam. Thank you.